இரண்டாவது சுற்றினுடைய முதல் போட்டியாளர் ஜாய் கப்ரியேல்.
கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா. கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா. கடந்தாலும் உள்ளத்தின் உள் வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா. வானம் பறந்தாலும் அங்கும் உன் மேன்மை தங்கும், கடலாழம் சென்றாலும் உன் ஞானம் பொங்கும். எங்கெங்கும் தெய்வீக மயமல்லவா, கருணை உன் வடிவல்லவா. வெளியெங்கும் சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள்மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகமோறும் உனதன்பை புரியாமலே. வெளியெங்கும் சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள்மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகமோறும் உனதன்பை புரியாமலே. தொடுந்தூரம் இருந்தாலும் நீதான் என்றே உணராத நிலை மாற்றுவாயோ. உந்தன் கடல் போன்ற அன்பில் துளி போதும் வாழ்வேன், ஒளி உண்டு வாழும் மலர் போல ஆவேன். மனவாசல் திறந்தே உன் மயமாகுவேன், கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா, கடந்தாலும் உள்ளத்தின் உள் வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா. செவியின்றி குயில் பாடல் இனிதென்று சொன்னால் புவி மீது இசை ஞானம் இழிவாகுமே. சுயம் தேடி அலைவோர்கள் அன்பென்று உன்னை புகழ்ந்தாலும் உன்மேன்மை பழுதாகுமே. செவியின்றி குயில் பாடல் இனிதென்று சொன்னால் புவி மீது இசை ஞானம் இழிவாகுமே. சுயம் தேடி அலைவோர்கள் அன்பென்று உன்னை புகழ்ந்தாலும் உன்மேன்மை பழுதாகுமே. உன் வானமின் மேலில் ஒன்றாய் என்னை உண்டாக்கி அருள் வீசுவாயோ. தூய்மை ஒளி மீது ஒளிரும் இரும்பாக காய்வேன். இறை மீட்டும் யாழில் நரம்பாக தேவேன். நிலை என்ன வந்தாலும் உன்னை போற்றுவேன். கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா, கடந்தாலும் உள்ளத்தின் உள் வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா. வானம் பறந்தாலும் அங்கும் உன் மேன்மை தங்கும். கடலாழம் சென்றாலும் உன் ஞானம் பொங்கும். எங்கெங்கும் தெய்வீக மயமல்லவா, கருணை உன் வடிவல்லவா.
Super super super. ரொம்ப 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 எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். ரொம்ப சிறப்பாக எல்லாரையும் மனதை உருக்கக்கூடிய அந்த வரிகள், மனதை உருக்கக்கூடிய ஒரு குரல். ரொம்ப அட்டகாசமாக பாடின நம்முடைய ஜாய், மீண்டும் ஒரு முறை அனைவரும் கரங்களை தட்டி நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். So super Joy. Already ஜாயை பற்றி நம்ம எல்லாம் கேட்டு தெரிஞ்சாச்சு, எந்த ஊர்லேருந்து வராரு, என்ன ஏது எல்லாமே. அதனால் நேராக இப்போ என்ன பண்ணிடலாம்னா நம்ம ஜட்ஜோடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டலாம். So first of all ma'am, Grace ma'am சொல்லுங்கள்.
தம்பி ரொம்ப அழகான வாய்ஸ். ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே சொன்னது தான். சோல்ஃபுல் சிங்கிங்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து இந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாய்ஸ் அவனுக்கு. ரொம்ப அழகாக பாடினா நல்ல ரேஞ்சு, ஹை நோட்லாம் அழகாக ரீச் ஆகுது அவனுக்கு. பயப்படவே கூடாது பாடும் போதெல்லாம். நீ பா பயந்தன்னு வச்சுக்கேன், உன்னோட வாய்ஸில் வந்து ஒரு ஷிவரிங் தெரியும். இந்த நோட்டு போயிருமா அப்படின்னு நீ பயந்தன்னா அந்த இடத்துல வந்து உன் குரல் நடுங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி லேண்டிங் நோட்ஸ், ஒரு ஒரு இதை கம்ப்ளீட் பண்ணும் போது, ஒரு லைனை கம்ப்ளீட் பண்ணும் போது அதை அழுத்தம் திருத்தமாக கம்ப்ளீட் பண்ணணும். ரொம்ப அழகாக பாடினேன். இன்னும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணு. சூப்பராக அண்ணன் சொன்ன மாதிரி ஃபஸ்ட் ரவுண்டில் சொன்ன மாதிரி நீ நல்ல சிங்கராக வருவ. ஆனால் பயத்தை தூக்கி போட்டுடணும். பயம்ன்றது உன் லைஃப்பில் இருக்கவே கூடாது.
Okay ma'am.
Okay, அழகாக பாடினேன்.
ரொம்ப அழகாக பாடினார். இப்போ வந்து நீங்கள் உங்களோட அணுக்கங்கள் எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸ்கேல் வைஸ், ராகம், நீங்கள் பிச்சிங்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. முதல்ல வந்து லிரிக்ஸை வந்து இப்போ பாம்பே சிங்கர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா பாட்டே கற்றுக்க மாட்டாங்க. முதல்ல லிரிக்ஸை எழுதிட்டு லிரிக்ஸை படித்து படித்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அவங்க கண்ணை மூடிட்டு பாடுவாங்க. கண்ணை மூடிட்டு ஃப்ரீ ஸ்டைல்லாம் கொடுப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது த்ரோட்டு வந்து உங்களோட வோக்கல் கார்டு சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணணும். அப்போ தான் லிரிக்கையே நினச்சிட்டு இருக்கும்போது என்ன ஆகிடும், உங்களோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட நீங்கள் கற்று வீட்டில் எப்படி ஈஸியாக பாடிட்டு இருந்தீங்க, இங்கே வரும்போது இன்றைக்கி என்ன பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறீங்களோ இதை வச்சு தான் நாங்கள் ஜட்ஜ் பண்ண முடியும் இல்லையா? இப்போ நீங்கள் நல்லா பாடுறீங்க, உங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியும், எல்லோரும் கேட்குறவங்களே ரொம்ப நல்லா பாடுறாரு அவர், நல்லா எல்லாம் எல்லாம் தெரியுது. ஆனால் உன்கிட்ட இருக்க வீக் பாயிண்ட் என்னன்றதை நீ புரிஞ்சுக்கணும். எது வரலையோ அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுதான் ப்ராக்டிஸோட அர்த்தம்.
Yes sir.
இப்போ உனக்கு எல்லாமே வருது, சிங்கிங் நல்லா இருக்குது, எல்லாமே எவ்ரி திங் ஓகே, ட்ரெஸ் கூட அழகாக இருக்குது, நீயே அழகாக இருக்க, இல்லை நல்லா பாடுற, அருமையாக இருக்குது. ஒரே ஒரு தான், அது பயம், லிரிக்கு, ஐயோ அடுத்தது என்ன அடுத்தது என்ன, அது அது அதை யோசிக்கவே கூடாது. அதை யோசிக்காத அளவுக்கு நீ ப்ராக்டிஸ் பண்ணணும், அவ்வளோதான்.
Okay sir.
ஓகேவா? அதை மட்டும் கரெக்ட் பண்ணிக்கோ. மற்றபடி எவ்வளோ everything nice. Okay, God
Super
Thank you sir.
bless.
super super.
எனக்கு வந்து நான் சொல்கிறது நல்லா பாடுற போல் எல்லாம் ஓகே. சங்கதி கூட அடிக்கும் போதோ மேலேயோ கீழேயோ எல்லாம் எல்லாமே எவ்ரி திங் பிச்சில் இருக்கணும். அது புரிஞ்சுக்க. ஏன்னா நீ வேறு யாருக்கு சொல்லலாம் பரவாயில்ல, நீ பாடுற, நீ சங்கதி அடிக்கிறதுன்றது விளையாட்டு கிடையாது. உனக்கு சங்கதி போடும் போதோ பிச்சு இருந்து ஆகணும், புரியுதா? பாடாதன்னு சொல்ல முடியாது நான் உன்னை. அது வந்து அது பார்த்துக்கோ. அந்த எந்த இடத்துலலாம் கீழே இறங்கி வந்து தரரரிரிரரரா ரரரரரி அப்படிலாம் பண்ணும்போதோ சங்கதி போடும்போது டியூனிங்கில் இருக்கணும். அதுதான் கேட்குறோம். மற்றெல்லாம் நல்லா பாடுற, மற்றெல்லாம் அவங்க சொல்லிட்டாங்க.
ஸோ சிறப்பாக பாடின நம்ம ஜாய் கப்ரியலுடைய ஸ்கோர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி இப்போ தெரிஞ்சுக்கலாம். So Palraj sir, super sir, super super super. So அடுத்ததா மேம் உங்களுடைய score. Wow wow wow, super. So super Joy Gabriel, பாராட்டுகள்.